வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளையங்கோட்டையில் உள்ள புனித சவேரியார் தன்னாட்சி கல்லூரியின் ஸ்டான் துறை மற்றும் சுற்றுச்சூழல் கழகம் இணைந்து நெகிழியில்லா வளாக முயற்சி என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தினார். இந்நிகழ்ச்சியில் சேசு சபை மதுரை மாநில பணித்திட்ட முயற்சிகளின் ஒருங்கிணைப்பாளர் அருள்பணி ஒய் அலெக்ஸ் யாகு சேச மற்றும் ஸ்டான் துறை இயக்குனர் அருள்பணி எம் அந்தோணிசாமி சேச ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார்கள். அதில் இயேசு சபை அமைப்பின் சுற்றுச்சூழல் நீதி, படைப்பை பாதுகாப்பதற்கான பணி மற்றும் அதனுடன் இணைந்த கல்வி நிறுவனத்தின் நோக்கங்களை விளக்கினார். மேலும் கல்லூரி வளாகத்தில் நெகிழி பயன்பாட்டை குறைக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டமிடப்பட்டுள்ள பல்வேறு சுற்றுச்சூழல் முயற்சிகள் மற்றும் செயல் திட்டங்களையும் அவர்கள் எடுத்துரைத்தனர். அதனைத் தொடர்ந்து சேவியர் ஆராய்ச்சி அறக்கட்டளையின் மூத்த விஞ்ஞானிகள் முனைவர் பி பாண்டிக்குமார் மற்றும் முனைவர் எஸ் முத்தீஸ்வரன் ஆகியோர் நெகிழி மாசுபாட்டால் ஏற்படும் சுற்றுச்சூழல் மற்றும் உடல்நல பாதிப்புகள் குறித்தும் சூழலுக்கு உகந்த மாற்று வழிகள் குறித்தும் விழிப்புணர்வு உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சி மாணவர்களிடையே சுற்றுச்சூழல் பொறுப்புணர்வை வளர்த்ததுடன் இயேசு சபை கல்வி நிறுவனத்தின் நோக்கங்களுடன் இணைந்து நெகிழியில்லா வளாகம் உருவாக்கும் கல்லூரியின் உறுதிப்பாட்டையும் வலியுறுத்தி கருத்துரை வழங்கினார்கள்.
ஹார்மோன்கள் சுரக்குது இல்லையா? இந்த ஹார்மோன்களினுடைய செயல்பாட்டை பிளாஸ்டிக் வந்துட்டு பிளாஸ்டிக் பொருட்கள் வந்து மாற்றும். அது எப்படி மாற்றுவது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இந்த பிளாஸ்டிக் வந்து சிறு சிறு துகள்களாக பிரியும். அது நம்ம உடம்புக்குள்ள போறப்போ என்ன கெடுதல் நமக்கு ஆகும். அதுக்கு அடுத்தது வந்துட்டு நம்ம அளவுல நம்ம எப்படி சரி செய்ய போறோம் இதை அப்படிங்கிற ஒரு நாலே நாலு தலைப்பு தான், நாலே நாலு ஸ்லைடு தான். அவ்வளவுதான்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.